வணக்கம் நண்பர்களே, திரைத்துறையில் ஒரு பேரதிர்ச்சி. நடிகர் நெப்போலியனின் மகன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கடந்த வருடம் திருமணம் செய்த நெப்போலியன் மகன் தற்பொழுது உடல்நிலை மிகவும் மோசமான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகரும் அரசியல்வாதியுமான நெப்போலியன் அவர்களுக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். அவர்களில் ஒருவர்தான் தனுஷ். நெப்போலியன் அவர்களின் மகன் தனுஷ் தான் தற்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு பிறவிலேயே தசை பலவீனம், அதாவது மஸ்குலார் டைசோட்ரோபி என்ற அரிய நோயால் பாதிக்கப்பட்டவர். அப்படி இருந்த நிலையிலும் அவருக்கு தன் அப்பா நெப்போலியன் திருமணம் செய்து வைத்தார். தன் மருமகளை பற்றி நிறைய தடவை பெருமையாகவும் பேசியிருக்கிறார். இந்த நோய் காரணமாக அவர் பேசுவதிலும் நடப்பதிலும் சிரமங்களை எதிர்கொண்டார். அதற்கு துணையாக தன் மருமகள் இருப்பதாக மிகவும் பெருமிதம் கொண்டு மகிழ்ச்சியுடன் இருந்து வந்தார். ஆனால் தற்பொழுது மகன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதை நினைத்து மிகவும் கவலை கொண்டுள்ளார். மகனின் எரு எதிர்காலத்தை கருத்தில் கொண்டுதான் நெப்போலியன் அவர்கள் குடும்பத்துடன் அமெரிக்கா சென்றார். அங்கு தனுஷிற்கு சிறந்த மருத்துவ சிகிச்சையும் சிறப்பு கல்வியையும் பெற்று வந்தார். அவர் ஒரு நடிகராகவும் அரசியல்வாதியாகவும் இருந்த போதிலும் ஒரு தந்தையாக தனது மகனுக்காக வாழ்க்கையை அர்ப்பணித்தார் நெப்போலியன். மகளின் நலனுக்காக அவர் அரசியல் மற்றும் சினிமா வாழ்க்கையிலிருந்து கூட ஓரளவு விலகினார். தன் மகன் இந்த அரிய வகை நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதையொட்டி அவர் தன் மகனுக்காகவே தன் முழு நேர வாழ்க்கையையும் செலவழித்தார். அதன் பிறகுதான் அக்ஷயா என்ற பெண்ணை தன் மகனிற்காக திருமணம் செய்து வைத்தார். தொடர்ந்த சிகிச்சை மற்றும் குடும்ப ஆதரவால் தனுஷ் தற்போது முன்பை விட மிகவும் முன்னேற்றம் அடைந்துள்ளார் என்று நெப்போலியன் அடிக்கடி கூறுவார். ஆனால் அவர் சந்தோஷம் கொஞ்ச நாள் கூட நிலைக்கவில்லை. தற்பொழுது மகன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பட்டுள்ளதால் அவர் மிகவும் வருத்தற்கு வருத்தத்திற்கு உள்ளாகியுள்ளார். நெப்போலியன் குடும்பம் இன்றும் பல பெற்றோருக்கு நம்பிக்கையும் ஊக்கமும் அளித்து வருகிறது. ஒரு எதிர்காட்டாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மகன் தற்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர் கொஞ்சம் கூட சலராமல் வருத்தமும் கொள்ளாமல் என்ன சொல்கிறார் என்றால், என் மகனுக்கு சீக்கிரம் குணமடையும் என்று நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நீங்களும் இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். அவனுக்கு ஒரு நோய் இருப்பது எனக்கு பெரிதல்ல. அவன் ஒரு சிறப்பான மனிதன். அவன் அறிவும் ஆற்றலும் நிறைந்தவன். அதற்கு மேல் என் மருமகள் எங்களோடே இருக்கிறாள். எனக்கு அது மிகவும் மகிழ்ச்சி. தற்பொழுது அவர் உடல்நிலை சீராகி வந்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் என் மகன் வீட்டிற்கு திரும்புவான் என்று நம்பிக்கை நான் கொள்கிறேன் என்று தெரிவித்துள்ளார்.